வணக்கம் அன்பர்களே, ஜோதிடத்தில் எனது முதல் பதிவு ஆகும். இன்றைய உலகில் ஜோதிடம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக உள்ளது. ஜோதிடம் பார்ப்பவர்களும் சரி, ஜோதிடம் பார்க்க வேண்டும் நினைப்பவர்களும் சரி, அனைவருக்கும் பொதுவான ஒரு பிரச்சனை என்னவென்றால் எந்த பஞ்சாங்கத்தை பயன்படுத்த வேண்டும் என்பதை. சரி, தமிழில் மொத்தம் இரண்டு பஞ்சாங்கங்கள் பயன் வெளிவருகின்றன. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்கம். இதில் வாக்கிய பஞ்சாங்கம் சரியா, திருக்கணித பஞ்சாங்கம் சரியா என்று பார்த்தால் இரண்டுமே சரிதான் என்று சொல்ல வேண்டும். ஆனால் அதை எப்போது எங்கே பயன்படுத்த வேண்டும் என்பதே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயமாகும். சரி, முதலில் பஞ்சாங்கம் என்றால் என்ன? பஞ்சாங்கம் என்பது கிரகங்களின் சுழற்சிகளை பற்றி கூறுவ உதவுகிறது. கிரகங்களின் சுழற்சிகளும் கிரகங்கள் இயக்க நிலையில் எங்கே உள்ளது என்பதை பொறுத்தே ஒருவருடைய ஜாதகம் கணிக்கப்படுகிறது. பிறக்கும்போது எந்த இடத்தில் கிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறதோ அதை பொறுத்தே நாம் ஜாதகம் கணிக்கப்படுகிறது. சரி, வாக்கிய பஞ்சாங்கம் என்றால் என்ன? வாக்கிய பஞ்சாங்கம் என்பது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ரிஷிகள் ஒன்று கூடி அருளி செய்த சுலோகங்களின் அடிப்படையில் கணிப்பதே வாக்கிய பஞ்சாங்கம் ஆகும். அப்பொழுது திருக்கணிதம் என்றால் அவ்வப்போது சந்திரனின் வட்டப்பாதையில் ஏற்படும் இயக்க நிலை வித்தியாசத்தை கொண்டு கணிக்கப்படுவது திருக்கணித பஞ்சாங்கம் ஆகும். ரிஷிகள் தனது மெய்ஞானத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டதை வாக்கிய பஞ்சாங்கம். எப்பொழுதும் மெய்ஞானம் மெய்ஞானம் பொய்ப்பது இல்லை. அப்படி என்றால் இந்த திருக்கணித பஞ்சாங்கம் எதற்கு? திருக்கணித பஞ்சாங்கம் என்பதற்கு ஜாதகங்களை கணிப்பதற்கும் தசாபுத்தி அந்தரங்களை கணிப்பதற்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். ஆனால் தாங்கள் பலன் சொல்ல வேண்டும் என்றால் நீங்கள் கண்டிப்பாக வாக்கிய முறை பஞ்சாங்கத்தை பயன்படுத்த வேண்டும். ரிஷிகள் சொல்லக்கூடிய சுலோகங்களின் அடிப்படையில் ஒருவருக்கு நல்லதும் கெட்டதும் நடைபெறுகின்றன. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் ஒருவர் ஜாதகத்தில் தசாபுத்திரி அந்தரம் நடக்கும் பொழுது அந்த தசாபுத்தி அந்தரம் அவரது ஜாதகத்தில் எந்த நிலையில் உள்ளது, எந்த கட்டத்தில் உள்ளதோ அதை பொறுத்து அவர்களோட பலன் சொல்ல வேண்டும். அதை ரிஷிகள் சொல்லிய வழிமுறையில் நாம் பின்பற்றினால் சரியான பலன்களை சொல்ல முடியும். ஆனால் அந்த தசாபுத்தி காலம் எப்பொழுது வரும் என்பதை நாம் சரியாக கணிக்க வேண்டும் என்றால் அதற்கு முக்கியமாக நாம் திருக்கணித பஞ்சாங்கத்தை பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் சந்திரனின் இயக்க நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை கருத்தில் கொண்டு கணிப்பது திருக்கணித பஞ்சாங்கம் மட்டுமே. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது திருக்கணித பஞ்சாங்கத்தின் ஒரு ஜாதகத்தை கணித்து அதன் தசாபுத்திகளை கணித்த பிறகு அதன் பலன் சொல்லும் முறைகளை வாக்கியத்திற்கு கொண்டு வர வேண்டும். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நீங்கள் பலன் சொல்ல ஆரம்பித்தால் இரண்டுமே சரியாக இருக்கும். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால் கணித முறைக்கு திருக்கணிதம், பலனை சொல்வதற்கு வாக்கிய முறையும் நாம் பயன்படுத்த வேண்டும். ஸோ இரண்டு பஞ்சாங்கமுமே சரிதான். இரண்டு பஞ்சாங்கம் எப்பொழுது எங்கே பயன்படுத்தும் என்பதை நாம் தெரிந்து கொண்டால் சரியான பலன்களை கூற முடியும். உதாரணமாக இப்பொழுது வெட்டுக்கிளிகளின் படையெடுப்பு அதிகமாக இருப்பதை திருக்கணித பஞ்சாங்கத்தில் குறி குறித்தார்களோ இல்லையோ, ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் வாக்கிய பஞ்சாங்கத்தின் படியே தசா புத்தி அந்தரம், அதாவது சர்வாரி வருடம் இந்த வருடத்தில் க நடைபெறக்கூடிய கேது திசா, சனி புத்தி, சுக்கிரன் திசையில் கெட்டுக்கிளைகளின் ஆதிக்கம் இருக்கும் என்பதை வாக்கிய முறையில் கணித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்றால் என்னவென்றால், இந்த தசாபுத்தி அந்தரத்தில் வாக்கியப்படி சொன்ன பலன்களை நடைபெறுகின்றன. ஆனால் அது எப்பொழுது என்பதை நாம் திருக்கணிதப்படியே கணிக்க வேண்டும். ஸோ இரண்டு பஞ்சாங்கத்தையும் பயன்படுத்தி பலன் சொல்லும் பொழுதுதான் சரியான அணுகுமுறையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.